ஆனால் ஔவையார் அகவல் மட்டும் அங்கே வேறு பேச்சுக்கே இடமில்லை. ஒன்றே ஒன்று, யோகமும் ஞானம். யோகமோடு சொல், யோகத்தை பற்றி சொல்லாமல் எடுத்ததும் ஞானம்தான், பூர்ணமாக ஞானம். நான்காம் படி, நான்காம் படியாகிய இந்த விநாயகர் அகவலை பற்றி பேசுவது கடினம்தான். ஏனென்றால் அவரவர்கள் உணரக்கூடிய ஒன்று, இது சொல்வதல்ல. அவர் சொல்லியிருக்கிறார், ஔவையார் சொல்லியிருக்கிறார். இப்போ எல்லாம் வல்ல இயற்கை அதற்கு முன் எப்படி இருந்ததென்றால், சூரியன் இல்லை, அப்படியே நிசப்தமாக அமைதியாக இருந்தது. அது ஆரம்ப நிலை. நிசப்தமாக எந்த அசைவில்லாது இருந்தது. அதான் பெரும நிலைன்னு சொல்லுவான். பிறகுதான் அதிலிருந்து ஒரு இயக்கம் நடந்திருக்கு. அகரந்தான் பரவெளியில் ஒளி உண்டாச்சினார். அப்போ ஆரம்ப காலத்தில் இருட்டாக இருந்திருக்கு, அசைவில்லை, காற்றில்லை, தண்ணி இல்லை, சூரியன் இல்லை. அப்போ ஆரம்ப காலத்தில் இருந்த அந்த அசைவு, அந்த பெரும நிலைக்கு பிறகுதான் ஒரு இயக்கம் எப்படி தோன்றியது? இது சூரியன் போன்று ஆயிரக்கணக்கான சூரிய ஒளி, ஒரு ஒளி தோன்றியது. அந்த ஒளியில் ஒரு காற்று உண்டாச்சுன்னா, பிரம்மாண்டமான ஒளி, ஒரு வெளிச்சம், ஒரு எரி பிளம்பு. அந்த ஒரு இயல்பு, அந்த சுழற்சியின் காரணமாக காற்று உண்டாச்சு. அகரந்தான் பரவெளியில் ஒளி உண்டாச்சு. அது நின்றே காற்றுடனே நெருப்பு உண்டாச்சு. அந்த சுழற்சி காரணமாக காற்று உண்டாச்சு, காற்று ஏற்பட்டது. பிறகு காற்றின் காரணமாக கதிரவன் வந்தது, ஒரு சுழற்சி, கதிரவன், அக்னி. இகரந்தான் தண்ணீர் மண் ரெண்டதாச்சு. பிறகுதான் தண்ணீர் மண் ரெண்டும் சார், மொத்தம் 4 பூதங்கள். இது ஒரு அசைவற்ற ஒன்றிலிருந்து தோன்றி பிறகு காற்றாக, கனலாக, புனலாக, நீர் நிலமாக, இப்போ 4 பூதங்களாக இருந்தது. இதுக்கு கீழ், இந்த பூமி கீழ் ஒரு சக்தி இருக்கு, இதை தாங்கி கொண்டிருக்கு. பிரம்மாண்டமான இந்த அட்டத்தை தாங்கி கொண்டிருக்க சக்திக்கு தான் விநாயகம் என்று பொருள்.